ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவா சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவாளுடைய ஜெயந்தியை முன்னிட்டு சப்தாகமாக பெரியவாளோட இதை பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். இன்னைக்கு தெய்வத்தின் குரல் 5வது நூலில் புக்கில் வந்து என்ன அப்படின்னா, மெயினாக சங்கர சரித்தத்தை பற்றி பேஜ் நம்பர் 287லேருந்து 1119, நியர்லி 850 பேஜஸ் அபவுட் சங்கரருடைய சரித்தத்தை பற்றி நம்ம நிறைய பார்த்துன்னு வந்துட்டே இருக்கோம். எப்படி வந்து வட்டவிருட்சத்துக்கடியில் மௌனமாக உட்காண்டிருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கருணை மழை பொழியிற மாதிரி நம்மளுடைய கைலாச சங்கரர் காலடி சங்கரராக அவதாரம் எடுத்தார். 72 விதமான துர்மதங்கள் எப்படி நம்மளுடைய இந்தியாவில் வந்து மக்களை வந்து ஒரு பேட் வழியில் கொண்டு போயிட்டு இருந்தது, அதெல்லாம் அத்வைத்தம்ங்கிற ஒரு சிம்பிள் கொள்கைகள் மூலயமா நல்வழிப்படுத்தினார் அப்படின்றது இந்த சங்கர சரித்திரத்தில் தெய்வத்தின் குரல் 5ல் சொல்கிறார். இன்றைக்கி அது ரிலேட்டட் தான். இப்போ வந்து என்ன அப்படின்னா, 1970 வரையிலும் பார்த்தேன்னா, ஒரு 100 வருஷமாக பார்த்தேன்னா, ஆதிசங்கரர் வந்து தீட்சை, சந்நியாச தீட்சை எடுத்த ஓம்காரேஸ்வரர் அப்படிங்கிற அந்த இடத்துல இருக்கக்கூடிய குகை அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாமல் இருந்தது. என்ன அப்படின்னா, இந்த நாகராஜ சர்மா அப்படின்னு ஒருத்தர் நிறைய புக்ஸ் எழுதியிருக்கார். அவருடைய 51 அக்ஷர சக்தி பீடங்கள் அப்படிங்கிற ஒரு புக்கு கூட ரொம்ப பிரபலம். நான் ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், அந்த புக்கு எனக்கு கிடைக்கவே இல்லை, பிரிண்ட்லேயே இல்லைங்கிறா. இப்போது நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு. மகாபெரிவாளை பற்றி, கோவில்களை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை கொடுக்குறார். அவர் என்ன பண்ணுறார், நாகராஜ சர்மா எம்பியில் வந்து மத்திய பிரதேஷில் எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஹையர் அஃபீஷியலாக இருந்தார். ஸோ அவர் தான் இந்த இடத்துல தான், இந்த குகையில் தான் சங்கரர் தீட்சை பெற்றார் அப்படிங்கிறத கொண்டு வரார். அதுக்கு மகாபெரிவா வந்து எப்படி கைடன்ஸ் கொடுக்குறா, எப்படி வந்து சங்கரருடைய வாழ்ந்த காலத்தை நிர்ணயம் பண்ணுற போச்சே, காலடியில் இந்த நதியில் சங்கரர் குளிச்சிருக்கார், அது இந்த டைரக்ஷனில் வரும்போச்சு அவ அம்மாக்காக அந்த நதி வந்து பம்பா நதி வந்து திரும்பி வந்திருக்கு அப்படிங்கிறத வச்சுண்டு சங்கரருடைய கால நிர்ணயம் பண்ணினா மாதிரி அவர் தீட்சை எடுத்த குகையை இந்த நகராஜ சர்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறா பெரியவா. என்னன்னா, இப்போது இந்த மாதிரி இவர் கோவில்கள் எல்லாம் ரிசர்ச் பண்ணிகிட்டே வர இந்த நாகராஜ சர்மா. அப்போது இந்த குகையில் அப்படிங்கிறது தான் தெரியறதே ஒழிஞ்சு, ஆனால் அந்த நர்மதா நதி தரையில் நதிக்கரையில் பார்த்தோம்னா நிறைய குகைகளாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு இவர் தெரியல. எப்படி பகீரதன் கங்கையை முயற்சி பண்ணி கைலாசத்திலிருந்து நம்மளுடைய பூமிக்கு கொண்டு வந்தாரோ அந்த மாதிரி இந்த நாகராஜ சர்மா பகீரதனை பிரயத்னம் பண்ணுறார். அவரே எழுதுறார் அவருடைய புக்கில், எத்தனையோ பிரம்ம பிரயத்னம் பண்ணினேன், எத்தனையோ புக்ஸினுடைய ரெஃபரன்ஸ் எல்லாம் எனக்கு கிளாரிஃபிகேஷனுக்கு கிடைச்சது அப்படின்றார். ஸோ என்ஆர் தான் நாகராஜ சர்மா ஒரு தடவை நர்மதா நதி கரையில் குளிச்சுட்டு இருக்கார், நதியில் குளிச்சுட்டு இருக்கார். அப்போது திடீர்னு ஒரு லேடி வந்து, நீ வந்து நிறையா கோவில்களை பற்றியெல்லாம் எழுதுறியாமே, தமிழ் மேகசின்ஸ்க்கு எழுதுறியாமே, ஆதிசங்கரருடைய சந்நியாச தீட்சை எடுத்துண்ட தன்னுடைய குருவான கோவிந்த் பகவத் பாதார் கிட்டேருந்து எடுத்துட்டார் இல்லையா, அதை வந்து எந்த இடம் அப்படிங்கிறத வந்து எங்கே இருக்குன்னு நீ வந்து கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி வந்து டிஸப்பியர் ஆகிட்டான். கண்ணுக்கே தெரியல, சொன்ன நேரம் கூட இல்லை, காணோம். அப்போ இவர் என்ன பண்ணுறார், ஆல்ரெடி இவரு கூட மைண்டில் இருக்குது நாகராஜ சர்மாக்கு. ஸோ 1971லேருந்து தன்னுடைய ரிசர்ச்சை ஆரம்பிக்கிறார். இதுக்கு அவர் என்ன சொல்கிறார் நாகராஜ சர்மா, ஹிந்தி புக்கினுடைய ரெஃபரன்ஸ் எல்லாம் கூட நான் எடுத்துட்டேன், நர்மதாவின் ரகசியம் அப்படின்னு ஹெட்டிங்கில் ஒரு ஹிந்தி புக் இருக்குது, ஆர்டிக்கல் இருந்தது. அதுலெல்லாம் கூட இந்த குகையில், ஏன்னா நர்மதா ரிவர் பேங்க்கில் தான் அத்தன்டிக்காக அவருக்கு வந்து தீட்சை கிடச்சதுங்கிறது நம்மளுக்கு கன்ஃபார்ம்டாக தெரியறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுலேயே ரெஃபரன்ஸ் எடுத்துட்டேன்னு சொல்கிறார். சரி, இவர் என்ன பண்ணுறார் இந்த நாகராஜ சர்மா, அங்கே வந்து நர்மதா நதியில் நான் சொன்னேன் ஆல்ரெடி நிறைய குகைகள் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு என்ன, சரியா ஒரு குகை பக்கமாக போனோடனே ஆஹா இந்த இடமா தான் இருக்கும், ஏன்னா நர்மதா நதியிலேருந்து ஒரு 36 மைல் உள்ளே போனதுக்கப்புறமா ஒரு குகை கிடச்சிதான். என்னன்னா அங்கே வந்து தொங்கும் பாறைகள்லாம் நிறையா இருந்துதான். அந்த பாறைகளை தட்டுறம் போச்சு ஒரு மாதிரி ஒரு சவுண்டு, ஒரு பியூட்டிஃபுல் சவுண்டு கேட்டுதான். அங்கே இருக்கக்கூடிய மணலில் இருக்கக்கூடிய அந்த பளிங்கு கற்கள் மேலே காலை வச்சோம்னா ஒரு மாதிரி வெண்கல சவுண்டு கேட்டுதான். ஸோ ஓகே, மேபி இந்த இடமா இருக்கும் அப்படின்னு ஒரு இன்ஸ்டன்ட் அவருக்கு தோணித்தான். யாருக்கு? நாகராஜ சர்மாக்கு. ஆனால் அது வந்து கரெக்டாக இல்லையான்னு இவருக்கு தெரியல. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், இந்த மாதிரிலாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நான் இந்த மாதிரி குகை கிட்டக்க போனேன், இந்த மாதிரிலாம் சவுண்டெல்லாம் கேட்டது. ஸோ மேபி இந்த இடத்துல தான் கோவிந்த் பகவத் பாதாள் கிட்டக்க ஆச்சாரியார் வந்து தீட்சை எடுத்துட்டு இருக்கணுங்கிற இன்ஃபர்மேஷன்லாம் கேதர் பண்ணிட்டு இவர் வந்து நாகராஜ சர்மா பெரியவாளை சந்திக்க போகிறான். மகா பெரியவா அப்போ தேனம்பாக்கத்தில் இருக்கா. டேட்டும் சொல்கிறார் 15/7/1974. அப்போது நல்ல கூட்டமாக இருந்தது. நம்ம இவ்வளோ டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறதுக்கு டைம் இருக்குமான்னு இந்த நாகராஜ சர்மாவுக்கு ஒரு மாதிரி தயக்கமாக, ஏன்னா விஐபிஸ்லாம் வேறு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தா. அப்போது பெரியவா என்ன பண்ணுறாளாம், மெதுவாக அந்த நாகராஜ சர்மா கூப்பிட்டு அமைதியாக நீ சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை டீட்டெயில்ஸையும் காதில் வாங்கிட்டார் பெரியவா. நான் இந்த மாதிரிலாம் கண்டுபிடிச்சேன், நர்மதா நதிக்கரையில் இப்படி இருக்குது, 36 மைல் வாக் பண்ணோடனே அங்கே சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்டது. ஸோ this, ஏன்னா ஒரு இந்த பளிங்கு கற்கள்லாம் சவுண்டு கொடுக்கறது அப்படின்னா மேபி மகான்கள்லாம் வந்திருக்கக்கூடிய இடமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு க்ளூ அப்படின்னு சொல்லிட்டு இவர் நாகராஜ சர்மா எக்ஸ்பிளைன் பண்ணுறார். இப்போ வந்து என்ன பண்ணுறா பெரியவா, இது எல்லாத்தையும் கேட்டுக்கிறா.
கேட்டுன்ட்டு ஒரு 10 நிமிஷம் தியானத்துக்குள்ள போயிடுறான். ஒன்றுமே பேசவே இல்லை, தியானம் பண்ணிகிட்டே இருக்கா. அப்போது கண்ணை முழிச்சுட்டு சொல்கிறா, சங்கல் காட் அப்படிங்கிற இடத்துல தான் நீ வந்து இந்த குகையை பார்த்தேன்னு சொல்கிற, அந்த குகை வந்து அவர் தீட்சை எடுத்துட்ட இடமா இருக்காது. ஏன்னா நர்மதா நதியிலிருந்து அந்த நதியிலிருந்து தண்ணியெலாம் எடுத்துட்டு போய் தன்னுடைய குருவுக்கு அவர் சுசுரூஷ பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது வந்து இருக்கு. ஸோ அதனால் 36 மைல்லாம் தள்ளி போய் இருக்காது. அப்போது அந்த குகையாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை, நதிக்கரைக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய குகையாக தான் இருக்கும் அப்படின்னு பெரியவா ஒரு அத்தன்டிக். ஏன்னா அந்த நாகராஜ சர்மா சொல்கிறார், அவர் கண் மூடி அவர் சொல்கிறத பார்க்குற போச்சே பகவத் பாதாள் சங்கரரே அவருடைய குரலாக ஒலிச்சா மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு அப்படின்னார். ஏன்னா இந்த சங்கல்காட்டில் இவர் பார்த்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அனிமல்ஸ் எல்லாம், ஏன்னா காட்டு பகுதி இல்லையா, குகைகள்லாம் இருக்குனாலே நிறைய அனிமல்ஸ்லாம் இருக்கக்கூடிய இடமா இருக்கும். ஸோ இப்படி ஒரு வனாந்தரமாக இருக்கக்கூடிய இடத்துல இருக்குமா அப்படின்னு ஒரு டவுட் இவருக்கு இருந்தது. ஆனால் அந்த சவுண்ட்ஸ் எல்லாம் வரவே இவருக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்தது. ஆனால் பெரியவா சொல்லிட்டா, இல்லை அந்த நதிக்கரைக்கு பக்கத்தில் தான் அந்த குகை இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே, ஏன்னா பகவத் பாதாள் வந்து கேரளாவிலிருந்து காலடியிலிருந்து தேடிண்டு போகிறார் தன்னுடைய குருவை. அப்போது தேடிண்டு போகிறம்போச்சே அந்த குகை வாசல்ல தன்னுடைய குருவான கோவிந்த பகவத் பாதருடைய பாதுகை இருந்ததாம். அந்த பாதுகையை பார்த்துட்டு தான் இவர் வந்து தன்னோட சன்னியாச தீட்சை எடுத்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டுன்னு அந்த பாதுகா பஞ்சகம்னு சொல்லிட்டுன்னு 5 ஸ்லோகங்களும் பாடியிருக்கார் சங்கரர் அப்படிங்கிற ஒரு க்ளூவையும் பெரியவா கொடுக்குறா. அதில் 5 ஸ்லோகத்தில் ஒரே ஒரு ஸ்லோகம் மட்டும் சொல்கிறேன். நாத்தயோ ஸ்ரீபதிதம் சமயோ கடாத சப்சசு தரித்ரவர்யா மூக்கச்சச வக்ஷயம் ஹி தாப்யம் நமோ நம ஸ்ரீ குரு பாதுகாப்யாம். எப்படி அந்த பாதுகைகள் வந்து ஒரு மூக்கனை கூட, ஒரு வாய் பேச முடியாதவனை கூட பேச வச்சிரும், தரித்திரனை கூட ஒரு ஐஸ்வர்யம் இருக்கக்கூடியவனா பண்ணிடும், அப்படிப்பட்ட என்னுடைய குருவனுடைய பாதுகை இது அப்படின்னு அந்த பாதுகா பஞ்சகம்னு பாடினார் அப்படின்னு பெரியவா க்ளூ கொடுத்த உடனே இவர் நாகராஜ சர்மா அந்த இடத்துக்கு போய் பார்த்தா கரெக்டாக பெரியவா சொன்ன மாதிரி அந்த நர்மதா நதிக்கரையிலிருந்து ஒரே ஒரு கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே அந்த குகையை கண்டுபிடிச்சார். அந்த இடத்துல தான் தன்னுடைய குருவான கோவிந்த பகவத் பாதாரும் அவருடைய குருவான கௌடபாதர்கிட்டையும் அவர் தீட்சை சன்னியாச தீட்சை எடுத்துட்டார் அப்படிங்கிறத அந்த நாகராஜ சர்மா ப்ரூவ் பண்ணுறார். ஸோ அது கூட எப்படியாம் பாருங்கோ, 1978 சிவராத்திரி அன்னைக்கு இந்த நாகராஜ சர்மா கண்டுபிடிக்கிறார். அப்போது அந்த மகா பெரியவா வந்து எத்தனையோ குகைகள் இருக்கலாம், ஆனால் இந்த ஒரு ரிவர் கிட்டேருந்து இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய குகையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஓம்காரேஸ்வர் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குகை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறார். ஸோ இது வந்து ஒரு மகா பெரிவாளுடைய ஒரு மகிமையாக நம்மளுக்கு சங்கரருடைய ஸ்வரூபமாக பெரிவாளுடைய குரல்களில் நம்ம கேட்க முடியறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.